நம்ம இப்போ பார்க்க போகிற டாபிக் 10th இயல் 1 தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இயல் வந்து அன்னை மொழியே, அதை எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாவலேறு பெருஞ்சித்திரனார். பாவலேறு பெருஞ்சித்திரனார் எப்படி அழைக்கப்படுறாருன்னு பார்த்தீங்கன்னா தற்கால நக்கீரர் அப்படி சொல்லி அழைக்கப்படுறாரு. இவரோட இயற்பெயர் பார்த்தீங்கன்னா மாணிக்கம். பாவலேறு பெருஞ்சித்திரனாரோட இயற்பெயர் மாணிக்கம். இப்போ ஃபஸ்ட்டு இதில் இயல் 1ல் ஃபஸ்ட்டு கொஸ்டின்ஸ், அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே என்ற வரி இடம்பெற்றுள்ள நூல் எதுன்னு பார்த்தா கனிச்சாறு. கனிச்சாறு என்ற நூலை இயற்றியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாவலேறு பெருஞ்சித்திரனார். சாகும்போது தமிழ் படித்து சாக வேண்டும், எந்தன் சாம்பலும் தமிழ் மணந்து வேக வேண்டும் என்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா க. சச்சிதானந்தன். பெருஞ்சித்திரனாரோட இயற்பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா துரை மாணிக்கம். பெருஞ்சித்திரனார் எந்த இதழ்கள் மூலம் தமிழ் உணர்வை பரப்பினார் பார்த்தீங்கன்னா தென்மொழி, தமிழ் சிட்டு. பெருஞ்சித்திரனாரின் எந்த நூல் தமிழுக்கு கருவூலமாய் அமைந்ததுன்னு பார்த்தீங்கன்னா திருக்குறள் மெய்ப்பொருளுரை. பெருஞ்சித்திரனார் இயற்றிய நூல்கள் யாவைன்னு பார்த்தீங்கன்னா உலகியல் நூறு, பாவிய கொத்து, நூறாசிரியம், கனிச்சாறு, என் சுவை என்பது, மகப்புகு வஞ்சி, பள்ளிப்பறவைகள். அதுக்கப்புறம் தென்னன் மகளே திருக்குறளின் மாண்புகளை இந்த வரியில் தென்னன் என்பது எந்த மன்னனை குறிக்கும்னா பாண்டிய மன்னனை தான் குறிக்கும். இன்னும் பல நூல்கள் எழுதியிருக்காரு, அது என்னன்னு பார்க்கலாம். ஓய்வும் பயனும், தமிழ் கும்மி, சாதி ஒழிப்பு வேண்டும் விடுதலை, அதுக்கப்புறவு இளமை விடியல், தனித்தமிழ் இயக்கம், தனித்தமிழ் இயக்கத்தின் தோற்றமும் வளர்ச்சியும். அவரோட காலம் பார்த்தீங்கன்னா 1933 to 1995. அம்மா அப்பா பேர் துரைசாமி குஞ்சம்மாள். 8 தொகை நூல்கள் யாவைன்னு பார்த்தீங்கன்னா நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பதிற்றுப்பத்து, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு. தமிழ் சொல் வளம் ரெண்டு, அதே இயல் 1ல் தான் ரெண்டாவது இது. தமிழ் சொல் வளம் எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தேவநேய பாவாணர். நாடும் மொழியும் நமதிரு கண்கள் என்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மகாகவி பாரதியார். திராவிட மொழிகளின் ஒப்பியல் இலக்கணம் என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கால்டுவெல். ஒரு தாவரத்தின் அடிப்பகுதியை குறிப்பதற்கான சொற்கள் பார்க்கலாம். இப்போ வந்து தாள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நெல், கேழ்வரகு. இதில் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துக்கோங்க நல்லா. தண்டுனா கீரை, வாழை. கோல்னா நெட்டி, மிளகாய் செடி. தூர் அப்படின்னா குத்துச்செடி, புதர். தட்டு தட்டை அப்படின்னா கரும்பு, சோளம். களினா கரும்பின் அடி. களைனா மூங்கிலின் அடி. அதுக்கப்புறம் அடினா புளி, வேம்பு முதலியவற்றின் அடி. கிளைகள் பிரிவுகளுக்கு வழங்கும் வேர் சொற்கள் என்னெல்லாம் பார்க்கலாம். கவை, அடி மரத்தினின்று பிரியும் மாபெரும் கிளை தான் என்ன சொல்கிறாங்கன்னா கவைன்னு சொல்கிறாங்க. கவைக்கு அடுத்து கொம்பு அலட்டின கிளை.
கவையோட பிரிவு தான் கொம்பு. அப்புறவு கொம்போட பிரிவு தான் கிளை. அதுக்கப்புறம் கிளையோட பிரிவு தான் சினை. சினையோட பிரிவு தான் போந்து. அதுக்கப்புறம் போந்தோட பிரிவு தான் குச்சி. அப்புறம் குச்சியோட பிரிவு தான் இணுக்கு. அதுக்கப்புறம் காய்ந்த தாவரத்தின் பகுதிகளுக்கு வழங்கும் சொற்கள் பார்க்கலாம். சுள்ளி அப்படின்னா என்ன சொல்லுவாங்க? காய்ந்த குச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. விறகு அப்படின்னா காய்ந்த சிறு கிளை. வெண்களி அப்படின்னா காய்ந்த களியை தான் வெண்களின்னு சொல்கிறாங்க. கட்டை அப்படின்னா காய்ந்த கொம்பும் கவையும் அடியும். தாவரங்களின் இலை வகைகளை குறிக்கும் சொற்கள் பார்க்கலாம். இலைனா என்னது? புளி, வேம்பு முதலியவற்றின் இலை சொல்லலாம். தாள்னா என்ன சொல்லலாம்? நெல், புல் அதற்றோட இலையை சொல்லலாம். தோகைனா சோளம், கரும்பு முதலியவற்றின் இலை சொல்லலாம். ஓலைனா தென்னை, பனை முதலியவற்றின் இலை. சண்டுனா காய்ந்த தாளும் தோகையும். சருகு அப்படின்னா காய்ந்த இலை. அதுக்கடுத்து தாவரங்களின் நுனிப்பகுதியை குறிக்கும் சொற்கள் பார்க்கலாம். துளிர், தளிர் அப்படின்னா நெல், புல் முதலியவற்றின் கொழுந்து. முறி கொழுந்து அப்படின்னா புளி, வேம்பு முதலியவற்றின் கொழுந்து. குருத்துனா சோளம், கரும்பு, தென்னை, பனை முதலியவற்றின் கொழுந்து. கொழுத்தாடை அப்படின்னா கரும்பின் நுனிப்பகுதி. பூவின் நிலையை குறிக்கும் சொற்கள் பார்க்கலாம். அரும்பு அப்படின்னா பூவின் தோற்ற நிலை. போது அப்படின்னா பூ விரிய தொடங்கும் நிலை. மலர் அல்லது அலர் அப்படின்னா பூவின் மலர்ந்த நிலை. அதுக்கப்புறம் வி அப்படின்னா மரச்செடி நின்று பூ கீழே விழுந்த நிலை தான் வீன்னு சொல்லுவாங்க. செம்மல் அப்படின்னா பூ வாடின நிலை. பூவின் நிலை மொத்தம் எத்தனை பார்த்தீங்கன்னா 7. அரும்பு, மொட்டு, முகை, மலர், அலர், வி, செம்மல். சொல்லாராய்ச்சியில் பாவாணரும் வியந்த பெருமகனார் யாருன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் திரு ரா இளங்குமரனார். திருவள்ளுவர் தவச்சாலை நிறுவியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இளங்குமரனார். பாவாணர் நூலகம் அமைத்திருப்பவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இளங்குமரனார். தமிழ் வழி திருமணங்களை நடத்தி வருபவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இளங்குமரனார். இமைகளை மூடி எழுதும் ஆற்றலை பெற்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா திருவிக்க. அவரை போல ஆற்றல் பெற்றவர் தான் இளங்குமரனார். விழிகளை இழக்க நேரிட்டால் கூட தாய் தமிழினை இழந்துவிடக்கூடாது என்று எண்ணியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இளங்குமரனார். திருவிக்க போல் கண்களை மூடி எழுதும் ஆற்றலை கற்றுக்கொண்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இளங்குமரனார். தமிழ் திரு ரா இளங்குமரனார் எழுதிய நூல்கள் என்னன்னு பார்க்கலாம். இலக்கண வரலாறு, தமிழிசை இயக்கம், தனித்தமிழ் இயக்கம், பாவாணர் வரலாறு, குண்டலகேசி உரை, யாப்பருங்கலம் உரை, புறத்திரட்டு உரை, திருக்குறள், தமிழ் மரபுரை, காக்கை பாடினி உரை, தேவநேயம். தாவரத்தின் பிஞ்சு வகைகளுக்கு வழங்கும் சொற்கள் யாவின்னு பார்க்கலாம். பூம்பிஞ்சு அப்படின்னா பூவோடு கூடிய இளம் பிஞ்சு. பிஞ்சுன்னா என்னது? இளம் காய். வடுனா என்னது? மாம் பிஞ்சி. மூசு அப்படின்னா என்னது? பலா பிஞ்சி. கவ்வை அப்படின்னா எள் பிஞ்சி. குறும்பைனா என்னது? தென்னை, பனை முதலியவற்றின் இளம் பிஞ்சி. அதுக்கப்புறம் முட்டு குறும்பைனா சிறு குறும்பை. இளநீர்னா முற்றாத தேங்காய். நுழைனா இளம் பாக்கு. கருக்கல்னா இளம் நெல். கச்சல்னா வாழை பிஞ்சி.
தாவரத்தின் குலை வகைகளை குறிக்கும் சொற்கள் யாவை? கொத்து, அவரை, துவரை முதலியவற்றின் குலை. குலைனா கொடி, முந்திரி போன்றவற்றின் குலை. தாறு அப்படின்னா வாழைத்தாறுன்னு சொல்லுவோம்ல, அது வாழைக்குலை. கதிர் அப்படின்னா கேழ்விறகு, சோளம் முதலியவற்றின் கதிர். அழகு அப்படின்னா குரல், நெல், திணை முதலியவற்றின் கதிர். சீப்புனா வாழைத்தாற்றின் பகுதி. கெட்டுப்போன காய் கனி வகைகளின் சொற்கள் யாவை? சூம்பல்னா நுனியில் சுருங்கிய காய். சிவியல் அப்படின்னா சுருங்கிய பழம். சொத்தை அப்படின்னா புழு பூச்சி அருந்த காய் அல்லது கனி. வெம்பல் அப்படின்னா சூட்டினால் பழுத்த பிஞ்சி. அழியல்னா குளுகுளுத்த பழம். அழுகல்னா குளுகுளுத்து நாரிய பழம் அல்லது காய். சொண்டுனா பதராய் போன மிளகாய். கோட்டான் காய்னா கோட்டான் உட்கார்ந்ததால் கெட்டுப்போன காய். தேரைக்காய் தேரை உட்கார்ந்ததால் கெட்டுப்போன காய். அல்லிக்காய்னா தேரை உட்கார்ந்ததால் கெட்டுப்போன காய். ஒல்லிக்காய்னா தென்னையில் கெட்ட காய். பழங்களின் மேற்பகுதியை குறிக்கும் சொற்கள். தொலி அப்படின்னா மிக மெல்லியது. தோல்னா திண்ணமானது. தோடுனா வன்மையானது. ஓடுனா மிக வன்மையானது. குடுக்கைனா சுரையின் ஓடு. மட்டைனா தேங்காய் நெற்றின் மேற்பகுதி. உமினா நெல், கம்பு முதலியவற்றின் மூடி. கொம்பைனா வரகு, கேழ்விறகு முதலியவற்றின் மூடி. அதுக்கப்புறம் தாவரத்தின் இளம் பருவத்திற்கான சொற்கள் பார்க்கலாம். நாற்று அப்படின்னா நெல், கத்தரி முதலியவற்றின் இளநிலை. கன்றுனா மா, புளி, வாழை முதலியவற்றின் இளநிலை. குருத்துனா வாழையின் இளநிலை. பிள்ளைனா தென்னையின் இளநிலைன்னு சொல்லுவாங்க, தென்னம்பிள்ளைன்னு சொல்லுவாங்கல்ல அது. அதுக்கப்புறம் குட்டி அப்படின்னா விழாவின் இளநிலை. மடலி வடலினா பனையின் இளநிலை. பைங்கூழ்னா நெல், சோளம் முதலியவற்றின் பசும் பயிர். இலையை குறிக்கும் ஆங்கில சொல் தெரியும் லீஃப். இலையை குறிக்கும் தமிழ் சொற்கள் யாவைன்னு பார்த்தீங்கன்னா தாள், இலை, தோகை, ஓலை. சம்பா நெல் வகைகள் மொத்தம் எத்தனை பார்த்தா 60 வகை. ஒரு மொழிக்காக உலக மாநாடு நடத்திய முதல் நாடு எதுன்னு பார்த்தீங்கன்னா மலேசியா. உலக மொழி மாநாட்டில் எந்த மொழிக்காக நடத்தப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் மொழி. மேற்கூறிய கூற்றை கூறியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. பன்மொழி புலவர் க. அப்பாத்துரையார். மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தேவநேய பாவாணர். தமிழ் சொல் வளம் எனும் கட்டுரை எந்த நூலிலிருந்து எடுக்கப்பட்டதுன்னா தேவநேய பாவாணரின் சொல்லாய்வு கட்டுரைகள். உலக தமிழ் கழகத்தை நிறுவி தலைவராக இருந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தேவநேய பாவாணர். செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகர முதலி திட்ட இயக்குநராக இருந்தவர் தேவநேய பாவாணர். இந்திய மொழிகளிலேயே மேலை நாட்டு எழுத்துருவில் முதலில் அச்சேறிய மொழி எதுன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் மொழி. முதன் முதலில் தமிழ் மொழியில் மொழிபெயர்க்கப்பட்ட நூல் எதுனா கார்டிலா 1554 ஆண்டு.
ஒரு இது எக்ஸ்ட்ரா எழுதிக்கோங்க. போர்ச்சுகீஸ் நாட்டின் தலைநகர் வந்து லிசுபனில் வந்து 1554 கார்டிலா எனும் நூல் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. எங்கே? போர்ச்சுகீசிய நாடு தலைநகர் லிசுபனில் வந்து 1554 வந்து கார்டிலாங்கிற நூல் வந்து மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. இந்த நூல் வந்து ரோமன் வடிவில் வந்து அச்சிடப்பட்டுள்ளது அப்படி சொல்லி சொல்கிறாங்க. இதில் வந்து 2 இங்க் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது கருப்பு சகப்பு, அது வந்து மாறி மாறி எழுதிருக்காங்க அப்படி சொல்லுவாங்க. இது வந்து தமிழில் முதல் முதல்ல அச்சேரியது அப்படி சொல்கிறாங்க. செய்தி வந்து 6ஆம் உலகத்தமிழ் மாநாட்டில் இது வந்து குறிப்பிடப்படுது அப்படி சொல்லி சொல்கிறாங்க. கார்டிலா பற்றினா ஒரு எக்ஸ்ட்ரா இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கோங்க. அடுத்து பார்க்க போகிறது இரட்டுற மொழிதல் சந்த கவிமணி தமிழழகனார். இரட்டுற மொழிதலின் மற்றொரு பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சிலேடை. சந்த கவிமணி என குறிப்பிடப்படுபவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தமிழழகனார். தனிப்பாடல் திரட்டு என்ற நூலின் ஆசிரியர் யாரு? புலவர் பலரால் பாடப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. தமிழழகனார் இயற்பெயர் என்னது? சண்முக சுந்தரம். தமிழழகனார் எத்தனை நூல்களை படைத்துள்ளார்னா 12 சிற்றிலக்கியங்கள். இரட்டுற மொழிதல் என்றால் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சொல்லோ ஒரு சொற்றொடரோ இரு பொருட்பட வருவது தான் இரட்டுற மொழிதல் அப்படிம்பாங்க. துய்ப்பது என்பதுனா கற்பது தருதல். மேவலால் என்பதன் பொருள் என்னன்னா பொருந்துதல் பெறுதல். இக்கவிதையில் தமிழ் எதனோடு தொடர்பு படுத்தப்பட்டுள்ளதுன்னா ஆழி. 3 வகையான சங்குகள் யாவைனா வெண் சங்கு, சலஞ்சலம், பாஞ்ச சன்யம். சரியா? அதுக்கடுத்து பாடல் அடிகள் தமிழுக்கு கடலுக்கு எப்படி குறிப்பிட்டுறாங்க பார்த்தீங்கன்னா முத்தமிழ் பார்த்தீங்கன்னா இயல் இசை நாடகம் தெரியும். அது கடலோடு ஒப்பிடும்போது எப்படின்னா முத்தினை அமிழ்து எடுத்தல் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. முச்சங்கம்னா தெரியும், முதல் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம் தெரியும். இது வந்து 3 வகையான சங்குகளை தருதல் அப்படி சொல்லி சொல்கிறாங்க. மெத்த வணிகலன், அது எப்படி படிக்கலாம்னா மெத்த ப்ளஸ் அணிகலன் பிரிக்கலாம். அதில் வந்து ஐம்பெரும் காப்பியங்கள் தமிழுக்கு, கடலுக்கு மிகுதியாக வணிக கப்பல் அப்படின்னு சொல்கிறாங்க. சங்கத்தவர் காக்க தமிழுக்கு சங்க பலகையிலிருந்து சங்க புலவர்கள் பாதுகாத்தமை, கடலுக்கு நீரலையை தடுத்து நிறுத்தி சங்கினை காத்தல் அப்படி சொல்கிறாங்க. காலையிலேயே மாலையும் வந்துவிட்டது என ஸ்லேடையாக கூறியவர் யாருன்னா கி. வா. ஜெகநாதன். இசை விமர்சகர் சுப்புவின் ஸ்லேடை என்ன அப்படின்னா அன்று அவர் கச்சேரியில் காதிலும் கம்மல் குரலிலும் கம்மல். கி. ஆ. ப. விஸ்வநாதன் தன் பல் மருத்துவ நண்பரை எவ்வாறு ஸ்லேடையாக அறிமுகம் செய்தனா பல்துறை வித்தகர். முத்தமிழ் துய்ப்பதால் முச்சங்கம் கண்டதால் மெத்த மணிகலன் மேவலால் அப்படின்னு சொன்னது தனிப்பாடல் திரட்டு.
அடுத்து உரைநடையின் அணிகலன் எழுதியவர் எழில் முதல்வன். குறிஞ்சிப்பாட்டு இயற்றியவர் யார்? கபிலர். குறிஞ்சி மலர் என்ற நூலின் ஆசிரியர் நா. பார்த்தசாரதி. உவமையும் பொருளும் வேற்றுமை ஒழிவித்து ஒன்றென மாட்டின் அஃது உருவகமாகும் என்று எழுதியவர் யார்னா தண்டி. திருவள்ளுவர் பெயரில் முதல் தமிழ் கணினி எந்த ஆண்டு வெளியிடப்பட்டுள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா 1983 செப்டம்பர் மாதம். முதல் தமிழ் கணினி எந்த நிறுவனத்தால் வெளியிடப்பட்டதுன்னா DCM data products. தேனாம்பேட்டையில் உள்ள அலுவலகத்திற்கும் தலைமைச் செயலகத்திற்கும் கோப்புகளையும் செய்திகளையும் பரிமாறிக்கொண்ட முதல் நேர்வழி கணினி எதுன்னு பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர் கணினி. நவீன இலக்கியங்களில் உவமைக்கு பதில் எதன் பயன்பாடு அதிகமாக உள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா உருவகம். முகநிலவில் வியர்வை முத்துக்கள் துளிர்ந்தன. அறிஞர் அண்ணாவின் உரைநடை யாதுன்னு பார்த்தீங்கன்னா களம்புக துடித்து நின்ற உனக்கு கனிச்சாறு கிடைத்து விட்டது, உண்டு மகிழ்ந்தாய், உன் புன்னகைதான் அதற்கு சான்று அப்படின்னு சொல்லி அண்ணா கூறியிருப்பார். அடுத்த கொஸ்டின், எடுத்துக்காட்டு உவமை அணியை உரைநடையின் பயன்படுத்துவதை எவ்வாறு அழைப்பர்னா இணை ஒப்பு. புரோகிதற்காக அமாவாசை காத்திருப்பதில்லை என்று எழுதியவர் யார்னா வ. ராமசாமி. ஊர் கூடி செக்கு தள்ள முடியுமா, இந்த ஒரு லைனும் அதில் குறிப்பிட்டிருக்காங்க. ஸ்கூல் புக்கில் இது மெயினாக இருக்குது. மழையும் புயலும் என்ற நூலின் ஆசிரியர் யார்னா வ. ராமசாமி. இலக்கண என்றால் என்னன்னா அக்ரிணை பொருட்களையும் உயர்திணையாக கருதி உயர் உணர்வு உடையது போல எழுதுவது தான் இலக்கணை. தமிழ் தென்றல் யாருன்னு தெரியும், திருவிக்க, அதாவது திருவி கல்யாண சுந்தரம். சொல்லின் செல்வர் யாரு? ராபி சேதுபிள்ளை. தமிழ் இன்பம் என்ற நூலின் ஆசிரியர் ராபி சேது. சொற்களை அளவாக பயன்படுத்தி உரைநடை அழகு சேர்த்தவர் யார்னா மு. வரதராசனார். சொற்களையோ கருத்தையோ திரும்ப திரும்ப சொல்வதுண்டு. நாட்டுப்பற்று கட்டுரை யாருடையதுனா மு. வரதராசனார். வாழ்க்கை நடத்துவதற்கு பொருட்கள் பல வேண்டும் என்று எழுதியவர் யார்? மு. வரதராசனார். சோலையில் புகுவேன் மரங்கள் கூப்பிடும் விருந்து வைக்கும் என்ற வரிக்கு சொந்தக்காரர் யார்னா திருவி கல்யாண சுந்தரம். முரண்படு மெய்மைக்கு ஒரு எடுத்துக்காட்டு தருக. இந்த உலகத்தில் பயம் என்ற ஒன்றிற்கு தவிர வேற எதற்கும் நாம் பயப்பட வேண்டும். கலப்பில்லாத பொய், இதை எவ்வாறு கூறுவர்னா சொல் முரண். சொல்லும் முறையில் அழுத்தம் கொடுப்பதற்காக எதிரும் புதிருமான முரண்படும் கருத்துக்களை கூறுவதற்கு என்ன பெயர்னா எதிரிணை இசைவு. எதிரிணை இசைவுக்கு ஒரு உதாரணம் தருக. குடிசைகள் ஒரு பக்கம், கோபுரம் மறுபக்கம், பசித்த வயிறுகள் ஒரு பக்கம், புளிச்சேப்பக்காரர்கள் மறுபக்கம். ப. ஜீவானந்தன். பெரியாரை பற்றி அண்ணா அவர்கள் சிறப்பித்து கூறியது என்னன்னு பார்க்கலாம். கேள்வியிலே பதில் இருக்கு. பெரியார் பேசாத நாள் உண்டோ, குரல் கேட்காத ஊர் உண்டோ, அவரின் சிக்கிய திணறாத பழமை உண்டோ அப்படின்னு கூறியிருக்காரு. இந்தியாதான் என்னுடைய மோட்சம், இந்தியாவின் நன்மைதான் என்னுடைய நன்மை என்று கூறியவர் யார்னா மகாகவி பாரதியார். புதிய உரைநடை என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா எழில் முதல்வன்.
எழில் முதல்வனோட இயற்பெயர் என்னன்னா மா ராமலிங்கம். எழில் முதல்வனின் எந்த நூலுக்காக சாகித்ய அகாடமி விருது கிடைத்ததுன்னு பார்த்தீங்கன்னா புதிய உரைநடை என்ற நூலுக்காக. மாநில கல்லூரியில் பயின்று அங்கேயே பேராசிரியர் பணியை தொடங்கியவர் யார்னா எழில் முதல்வன் என்ற ராமலிங்கம். எழில் முதல்வனின் நூல்கள் யாவைன்னு பார்க்கணும் இனிக்கும் நினைவுகள், எங்கெங்கும் காணினும் யாதுமாகி நின்றாய். எழில் முதல்வன் எங்கு தமிழ் துறை தலைவராக பணியாற்றினார் பார்த்தீங்கன்னா குடந்தை அரசு ஆடவர் கல்லூரி, பாரதிதாசன் பல்கலைக்கழகம். வாழையும் கமுகும் தாழ்நிலை தேங்கும் என்று எந்த ஊரின் சிறப்பை கூறுகிறதுனா திண்டுக்கல் மாவட்டம் சிறுமலை, சிலப்பதிகாரத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கு. மெத்த வணிகலன் என்னும் தொடரில் தமிழழகனார் குறிப்பிடுவது எதுன்னு பார்த்தீங்கன்னா வணிக கப்பலும் ஐம்பெரும் காப்பியங்களும். காய்ந்த இலையும் காய்ந்த தோகையும் நிலத்துக்கு நல்ல உரங்கள் சருகும் சண்டும். தேனிலே ஊறிய செந்தமிழின் சுவை தேரும் சிலப்பதிகாரம் அதை என்று சிலப்பதிகாரத்தை சிறப்பித்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கவிமணி. தேனினும் இனியனர் செந்தமிழ் மொழியை என்று தமிழை சிறப்பித்தவர் யார்னா கா நமச்சிவாயர். கலைச்சொற்களை அறிவோம். ஒப்பெழுத்துனா ஹோமோகிராஃப், ஒரு மொழினா மோனோலாஜிக்கல், உரையாடல்னா கான்வர்சேஷன், கலந்துரையாடல்னா டிஸ்கஷன். நூல்களும் ஆசிரியர்களும். நாம் ஏன் தமிழ் கற்க வேண்டும்? முனைவர் சேதுபதி மணியன். தவறின்றி தமிழ் எழுதுவோம் மா நன்னன். பச்சை நிழல்னா உதயசங்கர். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இயல் 1 முடிஞ்சிட்டு இயல் 2 பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தடுத்த வீடியோ அடுத்தடுத்த நாள் வந்து நாங்கள் அப்லோட்ஸ் பண்ணுறோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நட்பின் வெற்றி சேனல் சார்பாக நீங்களும் வெற்றி பெற எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நம்ம சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.